இளம் வயது. இவங்க சொல்றாங்க, நான் புரட்சியால் விளைத்தோம் நாங்கள். கருணாநிதி பேசி பேசி புரட்சி ஏற்படுத்தினாரு. 1942 காலகட்டத்தில் கருணாநிதி 25 வயசு, இளம் வயது. அந்த நேரத்தில் நம்முடைய தாத்தாக்கள் எல்லாம் வெள்ளைக்காரனை எடுத்து போராடும் பொழுது கருணாநிதி என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருந்தாரு? வான்கோழி என்ற கதையை எழுதிக்கிட்டு இருந்தாரு. இரவு நேரங்களில் படிக்கக்கூடிய கதையை, ஆபாச கதைகளை எழுதி கொடுத்த கூட்டம் சுதந்திரத்துக்கு பிறகு பெரியார், அண்ணா அப்படியே நடிகர் நடிகையெல்லாம் கூட்டு வந்து ஓட்டை பறிச்சு ஆட்சிக்கு வந்துருச்சு. ஏமாத்தி மொழி போற காட்டி ஓட்டை பறிச்சு வந்துருச்சு. மொழி, தமிழ் மொழி, வாழ்வது வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு, இதை உறக்க சொல்வோம் உலகுக்கு அப்படின்னு முழங்கினாங்க. உலங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நழுவரளவே, உடையவள் முதிரளவே, அன்பே அழகே அமுதே இன்பமே இனிய தென்றலே மரகத மணியே மாணிக்க சுடரே மன்மத விளக்கே என்று அப்படின்னு பேசி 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 ஆட்சிக்கு வந்தாங்க. அம்புட்டும் போய், அம்புட்டும் போய். ஆட்சிக்கு வந்து 70 வருஷம் ஆச்சு. தமிழை பேசி ஆட்சிக்கு வந்த திமுக ஆண்டு கொண்டிருக்க இந்த மண்ணில் தமிழ் இருக்கிறதா? இங்க பாரு, கங்கை ஸ்டோர், மளிகை அண்ட் ஷாப்பு, பிஎல்எஸ் லாட்ஜி, அங்கே Sri Balaji medicals, merit shoe mart, அங்கிட்டு மதுரை ஃபேமஸ் கனி சிகர்தண்டா, Annai xerox, Poompuhar silk house, master bakery and sweets, Devi silver palace, அப்புறம் பாரத் மொபைல்ஸ். இதெல்லாம் தமிழ்நாடா? இது தமிழ்நாடாடா? தமிழன் வாழக்கூடிய சிவகங்கையில, வேலுநாச்சியார் மருதுபாண்டியர் வாழ்ந்த சிவகங்கையில எந்த வெள்ளக்காரனை விரட்டி அடிச்சோமோ அவனுடைய ஆங்கிலம் தானடா இருக்கு. வெள்ளக்காரன் இல்ல, ஆங்கில இங்கிலீஷ்காரன் இல்ல, இங்கிலீஷ் இருக்கு. நீ இந்தியை எதிர்த்த, ஏன் இங்கிலீஷ் எதிர்க்கல? தமிழ்நாட்டுடைய கடைத்தெருவில் எந்த வெள்ளக்காரி போய் கடை வாங்குறா? எந்த வெள்ளக்காரி போய் நகை வாங்குறா? ஏன் தமிழ்ல இருந்தா தேவி வெள்ளி நகைக்கடை இருக்காதா? கடைக்கு எரிஞ்சிருமா? கடை தீ பிடிச்சு எரிஞ்சிருமா? ஏன்னா சொல்ல ஆள் இல்லை. இப்போ அதே பாலாஜி மருந்தகம் தெரியாதா உனக்கு? பாலாஜி மருந்தகம்னா தெரியும். ஏன் வைக்கல பேரு? வைக்க சொல்ற தலைவன் இல்ல. ஸ்டாலின் இருந்த இடத்துல, தத்தி ஸ்டாலின் இருந்த இடத்துல எங்க அண்ணன் சீமான் இருந்திருந்தா தமிழ்நாட்டின் கடைத்தெருவில் தமிழ் இருந்திருக்கும். அதை உருவாக்கத்தான் உங்கள் பிள்ளைகள் வந்திருக்கிறோம். தமிழன் வாயில தமிழ் இல்லையே. நெக்ஸ்ட் மீட் பண்ணுவோம். ஈவினிங் எங்க மீட்டிங் இருக்கு. சீமான் ரொம்ப ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்காக பேசினாரு. சாட்டை நீங்க ரொம்ப சூப்பர் ஸ்பீச், நேற்று வீடியோ ரொம்ப டஃப். ஒரு வார்த்தை கூட தமிழ் இல்லை. வடிவேல் சொல்ல தமிழே வரல, தமிழே வரல. ஒரு எஃப்ஐஆர் போட்டால் எஃப்ஐஆர்ல தமிழ் இல்லை. எனக்கு ஒரு 11 எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. நம்ம திமுகவுடைய அரசாங்கம் 11 வழக்கு. 11 வழக்கும் என் செந்தில் பாலாஜி மாதிரி ஊழல் செஞ்ச வழக்கு இல்லை, ஜெகத் ரட்சகா மாதிரி பணவரையில பிணத்தை பதுக்கி பணவரையில பணத்தை பதுக்கி வச்ச வழக்கு இல்ல, இல்ல ஜாபர் சாதிக்கு மாதிரி போதைப் பொருளை கடத்திய வழக்கு கிடையாது, இல்லை வந்து ஏவா வேலு மாதிரி வருமானத்தை சொத்து சேர்த்த வழக்கு கிடையாது, இல்லை திருட்டு வழக்கோ இல்லை ஊழல் வழக்கோ கிடையாது. மண்ணின் விடுதலைக்காக ஆத்து மணல் கொள்ளையை தடுத்ததற்காக வழக்கு, கனிம வள கொள்ளையை தடுத்ததற்காக வழக்கு, திமுகவையும் கருணாநிதியும் ஸ்டாலினையும் எதிர்த்து பேசியதற்காக வழக்கு, 11 வழக்கு. எஃப்ஐஆர் முழுக்க இங்கிலீஷ். சம்மன் கொடுக்குறாங்க, சம்மன்ல ஆங்கிலம்.
நீதிமன்றத்தை தமிழ் இல்ல. சரி, கோவிலுக்கு போனா கோவிலே தமிழ் இருக்குன்னு பார்த்தா அங்க ஓம் சுக்கலாம்பிரதம் நக்கலாம்பிரதம் அறம் ரோம் ரோ ஹ, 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 அங்கேயும் தமிழ் இல்லை. ஏன்னா கோவில் எங்க கோயில், உள்ள இருக்கிற முருகன் எங்க ஆளு, வழிபடுற நான் தமிழன், அப்புறம் எங்க அங்கேயே தமிழ் இல்ல? கேட்க ஆள் இல்ல. தமிழ்நாட்டில் அன்னை தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் என்ற பலகை இருக்கிறது, ஆனால் தமிழ் இல்ல. நாங்கள் வருகிறோம், அன்னை தமிழில் அர்ச்சனை அல்ல, தமிழில் மட்டுமே அர்ச்சனை என்கிற சட்டத்தை நாம் தமிழர் கட்சி கொண்டு வரும். அங்க இருக்கிற ஏன் ஒரு பார்ப்பனர் ஒரு பிராமணர் பூஜை செஞ்சா மட்டும்தான் சிவனுக்கும் முருகனுக்கும் கேட்குமா? ஏன் எங்க ஊர் பண்டாரமோ, எங்க ஆசாரியோ, எங்க பிள்ளைமாரோ, எங்க கோணாரோ, எங்க நாடாரோ, எங்க தேவரோ அங்க பூஜை செஞ்சா யாரு பூஜை செஞ்சாலும் சாமிக்கு புரியும். எப்ப முருகா உன் பிள்ளை சென்னைக்கு போறோம், நல்லா பாத்துக்கப்பா, முடிஞ்சு போச்சு. முருகனுக்கு புரிஞ்சா அவன் எங்களை வழி அனுப்பி வைக்க போறான். எங்களுக்கு இடையில எதுக்குடா இணைப்பு பாலமாக வேற ஒரு மொழி? இதை பேசுகிற கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. ஒரு உரிமை முழக்கத்திற்காக வந்திருக்கிறோம். இந்த மண்ணின் விடுதலைக்காக நிற்கிறோம். நாங்க ஓட்டுக்கு பணம் தர மாட்டோம். ஏன்னா பணம் கொடுக்க காசு இல்ல. வேற எவனாவது கொடுத்தா வாங்கிக்கோங்க, அது நம்ம காசு தான், நம்மகிட்ட கொள்ளையடிச்ச காசு தான். ஆத்து மணல கொள்ளையடிச்ச காசு, கனிம வளத்தை கொள்ளையடிச்ச காசு, கான்ட்ராக்ட்ல கொள்ளையடிச்ச காசு, பஸ் ஸ்டாண்ட் கட்டுறத கொள்ளையடிச்ச காசு. அந்த காசை வாங்கிக்கிட்டு நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடணும். இந்த முறை ஒரு மாற்றத்தை விரும்பி நிற்கிற நாம் தமிழர் கட்சிக்கு சிவகங்கை மண்ணிலே இந்த மண்ணின் மகளாக வேலுநாச்சியாருடைய வாரிசாக வந்திருக்கிற எங்களுடைய அக்கா எளிய சகோதரி எழிலரசி அவர்களுக்கு நீங்கள் 5ஆம் எண் நேரா ஏப்ரல் 19ஆம் தேதி போங்க. 5 வருஷம் இருக்கும். நான் முதல்ல 1 2 3 4 4 நாதாரிகள் இருப்பாங்க. அந்த 4 நாதாரிகளை தூக்கி போட்டு 5ஆம் எண்ணில் இருக்கிற வேலுநாச்சியாருடைய நேரடி வாரிசாக வந்திருக்கிற அக்கா எழிலரசி அவர்களுக்கு 5ஆம் எண்ணிலே இந்த ஒளிவாங்கி என்கிற இந்த மைக் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். இந்த மைக் இதுவரைக்கும் பொய்யை பேசியது, கருணாநிதியின் பொய்யை, ஸ்டாலினின் பொய்யை, உதயநிதியின் பொய்யை பேசிய மைக்கு முதல் முதலாக சீமானுடைய உண்மையை கேட்க வந்திருக்கிறது. உண்மையை பேசுகிற இந்த மைக் சின்னத்திலே ஏப்ரல் 19ஆம் தேதி காலையில 6 மணிக்கு எழுந்து நல்லா குளிச்சுட்டு சாமி கும்பிடுங்க. ஓட்டுக்கு முதல் நாளே பணத்தை கொடுத்துருவான். வாங்கி ஒரு 20 ரூபாயை அப்படியே முந்தியில முடிஞ்சு வச்சிருங்க. எப்பா முருகா, காளியாத்தா, மாரியாத்தா, 2000 ரூபாய் இந்த இளவரத்தவன்ட்ட வாங்கிட்டேன், கார்த்தி சிதம்பரத்தை வாங்கிட்டேன், அதிமுக வாங்கிட்டேன், என்னால நான் மனசு பொறுக்க முடியல, 20 ரூபாயை உனக்கு நான் வந்து இந்த தேர்தல் முடிஞ்சவொடனே உன் உண்டியில வந்து போட்டுறேன், சரியா? என் பாவத்தை மன்னிச்சிரு. நான் இந்த முறை இந்த மண்ணுக்காக போராட வந்திருக்கிற 14 வருஷமா கத்தி கத்தி சாகிற நான் சீமானுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன் என்று முருகனுக்கு சத்தியம் பண்ணிட்டு 20 ரூபாயை உண்டியில போட்டு மைக்கில் ஓட்டு போடுங்க. பாவம்லாம் போயிடும். காசு கொடுத்தா வாங்குங்க, தர்றதுனா கூட கேட்டு வாங்கு. அது நம்ம காசு, நம்ம காசு. ஓட்டுக்கு பணம் கொடுக்க கூடாதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது, வாங்கக்கூடாதுன்னு சொல்லுது. வாங்குவதும் குற்றம், கொடுப்பதும் குற்றம். தேர்தல் ஆணையம் ரோட்டுக்கு வெளியே நிக்குது. தாசில்தாரு, காவல் ஆய்வாளர்கள், தேர்தல் அதிகாரிகள் எல்லாம் நிக்கிறாங்க வரிசையா. ஊருக்குள்ள வெளியே நிக்கிற தேர்தல் ஆணையம் ஏன் உள்ள வரல? பணத்தை உள்ள கொடுத்துருக்கான். மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலமா கொடுக்குறான், 100 நாள் வேலை திட்டம் கங்காணி மூலமா பணத்தை போட்டு கொடுக்குறான். பணம் வந்துருச்சு. ஒவ்வொரு தொகுதிக்கும் 400 கோடி ரூபாய். அந்த 400 கோடியில 4 லட்சம் இருந்தா நாங்க ஒட்டுமொத்த தொகுதி முழுக்க சுத்தி வந்துருவோம். அது இல்ல, தேர்தலில் நிற்பதற்கு பணம் தேவையில்லை, இனம் இருந்தால் போதும் என்று உங்கள் பிள்ளைகள் நாங்கள் இந்த களத்தில் நிற்கிறோம். ஏது மட்டும் நிற்கிற பணம் வேண்டாம் என்று நிற்கிற இந்த பிள்ளைகளை வலிமைப்படுத்துங்கள். நாம் தமிழ் கட்சிக்கு நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு வாக்கும் நம் இனத்தை காக்கும். மைக் சின்னத்திலே வாக்களியுங்கள். இதோ இந்த மண்ணின் விடுதலைக்காக 14 ஆண்டு காலம் போராடி போராடி 128 வழக்குகளை வாங்கி போராடி கொண்டிருக்கிற அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்களிடத்திலே பேசுவதற்காக, இந்த மண்ணின் புரட்சிக்காக அக்கா எழிலரசிக்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.